தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். சொந்த புத்தி இல்லாத விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். சொந்த புத்தி இல்லாத விஜய் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். நடிகர் விஜய் அவர்களை குறித்து அரசியல் விமர்சகர்கள் பல்வேறு கருத்துக்களை கூறினார்கள். இதனால் ஆத்திரமடைந்த தமிழக வெற்றி கழக தொண்டர்கள் அந்த அரசியல் விமர்சகர்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு கீழ்த்தரமாக பேசி வருகிறார்கள். அதற்கு பதிலளித்த அந்த அரசியல் விமர்சகர்கள், பொது வாழ்வுக்கு ஒருத்தர் வந்தால் அவர் விமர்சனத்துக்கு உள்ளாவார், விமர்சனங்களை தாங்கிக் கொள்ள பழகிக்கொள்ள வேண்டும். தன்னை யாரும் விமர்சிக்க கூடாது என்று இருந்தால் பொது வாழ்விற்கு வரக்கூடாது, வீட்டுக்குள்ளேயே படுத்து தூங்கிக் கொண்டிருக்க வேண்டும், தான் உண்டு தன் குடும்பம் உண்டு என்று இருக்க வேண்டும். பொது வாழ்வுக்கு வந்தால் விமர்சனம் வரத்தான் செய்யும், விமர்சனத்தை தாங்கிக் கொள்ள வேண்டும் அல்லது விமர்சனத்துக்கு பதிலளிக்க வேண்டும். அதுதான் முறையான தீர்வு. ஆனால் நடிகர் விஜய் தன்னுடைய தொண்டர்களை தூண்டிவிட்டு அந்த அரசியல் விமர்சகர்களுக்கு கொலை மிரட்டல் விடுத்து வருகிறார். இந்த சூழ்நிலையில் சொந்த புத்தி இல்லாத விஜய் என்ற தலைப்பில் பேசப்படுகிறது. அதாவது நடிகர் விஜய் இதுவரை 2 மாநில மாநாட்டில் பேசியுள்ளார், ஒரு ஆர்ப்பாட்டத்தில் பேசியுள்ளார். இந்த 3 நிகழ்ச்சிகளிலும் நடிகர் விஜய் மைக்கை பிடித்து தானாக பேசியது கிடையாது. ஒரு அரசியல் தலைவர் என்று சொன்னால் மைக்கை பிடிக்க வேண்டும், எழுதி வைக்காமல் தானாக மடை திறந்த வெள்ளம் போல பேச வேண்டும். அண்ணாதுரை, சீமான் போன்று மடை திறந்த வெள்ளம் போல பேச வேண்டும். சீமான் அவர்களெல்லாம் எழுதி வைக்காமல் 1 மணி நேரம் 2 மணி நேரம் தொடர்ச்சியாக பேசுவார். அவர் ஒரு அரசியல் புத்தகம், அரசியல் ஆசான். நடிகர் விஜய் மைக்கை பிடித்து 3 நிமிடம்தான் பேசுகிறார். அந்த 3 நிமிடமும் பிறர் எழுதி கொடுத்ததை அப்படியே பேசுகிறார். அதுவும் A4 சீட்டில் எழுதி கொடுக்குறாங்க. அந்த A4 சீட்டில் இந்த இடத்தில் வலது பக்கம் திரும்பி பேசவும், இந்த இடத்தில் இடது பக்கம் திரும்பி பேசவும், இந்த இடத்தில் வானத்தை பார்த்து பேசவும், இந்த இடத்தில் சிரித்து பேசவும், இந்த இடத்தில் ஆக்ரோஷமாக பேசவும், இந்த இடத்தில் உரக்க கத்தவும், இந்த இடத்தில் சவால் விடவும் என்று எழுதப்பட்டுள்ளது. அதன்படி நடிகர் விஜய் பேசுகிறார். ஆனால் அவர் சொந்தமாக எதுவுமே பேசவில்லை. ஒரு அரசியல் தலைவருக்கு சொந்த புத்தி இருக்கணும், சொந்தமாக பேசணும். அப்பந்தான் செய்தியாளர்கள் சந்திப்பை நடத்த முடியும். இதுவரை நடிகர் விஜய் எந்த ஒரு செய்தியாளர்கள் சந்திப்பையும் நடத்தலை. ஏன்னா செய்தியாளர்கள் கேட்குற கேள்விக்கு அவரால் பதில் சொல்ல முடியாது. இங்கே வந்து புஸ்ஸி ஆனந்தும் ஜான் ஆரோக்கியசாமி, அரசியல் ஆலோசகரான ஆதவ் அர்ஜுனா ஆகியோர் எழுதி கொடுத்ததை அங்கே பேசுகிறாப்புல. செய்தியாளர்கள் சந்திப்பில் செய்தியாளர்கள் கேள்விக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து பதில் சொல்ல மாட்டாப்புல, ஜான் ஆரோக்கியசாமி பதில் சொல்ல மாட்டாப்புல, விஜய் தான் பதில் சொல்லணும். விஜய்க்கு வந்து சொந்த புத்தியும் கிடையாது, சொல் புத்தியும் கிடையாது, அரசியல் அறிவு எதுவுமே கிடையாது. மக்களை பற்றிய எந்த ஒரு பிரச்சனைகளையும் அவருக்கு தெரியாது. அதனால் செய்தியாளர்கள் சந்திப்பை அவர் வந்து தவிர்த்துட்டு இருக்கார். அதனால் விஜய் ஒரு சொந்த புத்தி இல்லாதவர். அவர் சொந்த புத்தி இருந்துச்சுன்னா அவர் அரசியலுக்கே வந்திருக்க மாட்டார். பிறருடைய தூண்டுதலின்படி தான் அவர் அரசியலுக்கு வந்திருக்கார். அதனால் சொந்த புத்தி இல்லாதவங்களை நம்பி தயவு செஞ்சு அரசியலில் இறங்காதீங்க. சொந்த புத்தி இல்லாதவங்களுக்கு பொதுமக்களும் வாக்களிக்காதீங்க.